அனைவருக்கும் வணக்கம். திருமண நிகழ்ச்சிகளில் முகூர்த்த கால் நடுவதற்கு இதுதான் காரணமா? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். முகூர்த்த நாள் நடுவது ஏன்? திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள், கோயில்களில் திருவிழாக்கள் போன்றவை துவங்க துவங்குவதற்கு முன் பந்தக்கால் அல்லது முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது மங்கள நிகழ்ச்சி நடைபெறுவதை உறுதி செய்வதன் அடையாளமாக கருதப்படுகிறது. பந்தக்கால் அல்லது முகூர்த்தக்கால் ஏன் நடுகிறார்கள் என்று தெரிந்து கொள்வோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈசான்ய மூலை. திருமணத்திற்கு முன் வீட்டின் முன்பு முகூர்த்த கால் அல்லது பந்தக்கால் நடுவது, மாவிலை தோரணம் கட்டுவது போன்றவை மரபு. பெரும்பாலும் பந்தக்கால் நடுவதற்கு மூங்கில் மரங்களையே பயன்படுத்துவார்கள். மூங்கிலை நன்கு சுத்தம் செய்து பின்பு மஞ்சள், குங்குமம் மற்றும் பூக்களால் அக அலங்கரிக்க வேண்டும். பின்பு வெள்ளை துணியில் செப்புக்காசை வைத்து கட்டி இதை அந்த மூங்கிலின் மேற்பகுதியில் கட்டுவார்கள். பந்தக்கால் நடும் குழியில் நவதானியங்கள் போட்டு பால் ஊற்றி உறவினர்கள் ஒன்று சேர்ந்து இந்த பந்தக்காலை வடகிழக்கு மூலையில் நடுவார்கள். வடகிழக்கு மூலையை ஈசான்ய திசை என்று கூறுவார்கள். ஈசான்ய திசை சிவாம்சம் உடைய தேவனுக்குரிய திசையாகும். நடைபெறப்போகும் திருமணம் இறை அருளாசியோடு மணமக்கள் இன்புற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக பந்தக்கால் அல்லது முகூர்த்த கால் நடப நடப்படுகிறது. மணமகன் வீடு, மணமகள் வீடு, விசேஷம் நடக்கும் இடம் ஆகியவற்றில் தனித்தனியாக இந்த பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி சுபமுகூர்த்த நாளில் சுபமுகூர்த்த வேளையில் நடப்படும். இந்த பந்தக்காலே நடக்கப் போகும் விசேஷத்திற்கு பந்தலை தாங்கி நிற்கும் தூண் போன்றதாக அமையும் என்பார்கள். மூங்கில் மரம் செழித்து உயரமாக வளர்வது போல புதிதாக வாழ்க்கையை துவங்கப் போகும் மணமகளின் வாழ்க்கையும் நன்றாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த சடங்கு நடத்தப்படுகிறது. வரலாற்றில் பந்தக்கால். தற்போது திருமண விழாக்களின் போது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்திற்கு அழைப்பிதழ் வைத்து வணங்குவது போல முந்தைய காலத்தில் நாட்டில் நடக்கும் திருமணங்களுக்கு அந்நாட்டின் அரசருக்கு மரியாதை நிமித்தமாக திருமண அழைப்பிதழ் வைக்கும் வழக்கம் இருந்தது. அப்படி அழைப்பு தந்த அனைவரது திருமணத்திற்கும் அரசனால் சொல்ல முடியாது எனவே அவர் தனது ஆணைக்கோலை அனுப்பி வைப்பார். அரசு ஆணைக்கோலை என்பது பிற்காலத்தில் மருவி அரசாணைக்கால் ஆகிவிட்டது. அன்று ஆணைக்கோல் வந்துவிட்டால் அரசனால் அத்திருமணம் அருங் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்பது அர்த்தம். அந்த திருமணம் அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் என்பதை குறிப்பதற்காகவே பண்டைய காலம் தொட்டு திருமணத்திற்கு முன்பு பந்தக்கால் அல்லது சுபமுகூர்த்த கால் ஊன்றப்படும் வழக்கம் இருந்து வருகிறது. கண் திருஷ்டி விலகி நடக்கப் போகும் சுக சுப காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதற்காகவே மணமகள் வீட்டில் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்காகவும் முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதை தொடர்ந்தே மற்ற திருமண சடங்குகளை தொடங்குவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.